Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி கொய்யா இலையில் சீப்பு முறுக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை பேனில் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வரணும், வாசனை நல்லா வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி அதை ஆற விட்டுட்டு அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பச்சரிசி மாவை வறுத்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஜல்லடை வச்சு நம்ம வறுத்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பாசிப்பருப்பு சூடு ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவையும் சேர்த்து அரைக்கும்போது நல்லா மைய அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே சலிச்சு வச்சுருந்த அரிசி மாவு கூட இதையும் திரும்ப கொட்டி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். சலிச்சு எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வடிகட்டி வச்சு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை சூடு பண்ணி எடுத்துக்கணும். சூடு வந்து வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கணும். இப்போ மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ ரெடி பண்ணிட்டோம். நம்ம கொய்யா இலை வச்சு தான் இந்த சீப்பு முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு சுத்தம் பண்ணி கொய்யா இலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இலையில உள்ள தண்ணியை சுத்தமாக தொடச்சிட்டு இலை மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நீல வாக்கில் உருட்டிட்டு இந்த இலையில வச்சு அப்படியே தட்டிக்க வேண்டியதான். இலை ஃபுல்லாக வர்ற மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டிட்டு இலையோட முனிப்பகுதியிலேருந்து சுருட்டி மாவை எடுத்து சுருட்டிட்டு வந்தோம்னா நல்லா சுருட்டி வந்துடும். சீப்பு முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொய்யா இலையில் உள்ள அச்சோட இதே போல் எல்லா மாவுலையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன இலையில் செய்யும்போது சுருள் சின்னதாக இருக்கும். பெரிய இலையில் செஞ்சோன்னா கொஞ்சம் பெருசாக வரும் முறுக்கு. இங்கே பாருங்கள், எல்லா மாவுலையும் முறுக்கு செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் அதிக ஹீட்டில் இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம எவ்வளோ போட முடியுமோ போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சு அது செவந்து வர்ற வரைக்கும் வச்சுருந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுக்க வேண்டியதான். சூப்பரான சீப்பு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும்போது லைட்டாக இனிப்போட நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.